ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 7. உபதேச காண்டம். அதில் 22. சூரிய சர்மாவின் கதை. முனிவர்களே, ஸ்ரீ பஞ்சாட்சர மகாமந்திரத்தை பற்றி உயர்த்தி கூறும் மற்றொரு கதையையும் இப்போது உங்களுக்கு கூறுகிறேன். கவனமாக கேளுங்கள். கௌசிகம் என்னும் தேசத்தில் விக்கிரமபுரம் என்ற நகரமொன்று இருந்தது. அந்த நகரத்தில் மானதன் என்ற அந்தணன் ஒருவன் வசித்து வந்தான். அவன் வஞ்சகமே உருவானவன். அதே ஊரிலுள்ள சூரியசர்மா என்ற அந்தண சிரேஷ்டரிடம் மானதன் தீவிரமான பகைமையுணர்ச்சி கொண்டிருந்தான். அந்த சூரிய சர்மாவை நேர்மையான வழியில் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட மானதன் அவரை தந்திரமாகத்தான் வெல்ல வேண்டும் என்று நிச்சயித்து அதற்கேற்ற ஓர் உபாயத்தையும் மேற்கொள்ள தீர்மானித்தான். அதன் பிரகாரம் அவன் அந்த பிராமணரிடம் சென்று அவரை வணங்கி, சுவாமி, இன்று முதல் தாங்கள் தங்களுடைய வேலைக்காரனாக இருந்து தங்களுக்கு பணிவிடைகள் புரிந்து வருவதையே பெரிதும் விரும்புகிறேன். ஆகையால் என்னை தங்களுடைய சிஷ்யர்களில் ஒருவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு சம்மதித்த சூரிய சர்மாவும் அவனை தன்னுடைய சிஷ்யனாகவே பாவித்து அவனிடம் நம்பிக்கையும் வைத்திருக்கலானார். ஆனால் நயவஞ்சகமே உருவான மானதனோ அவரை அவமானப்படுத்த சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருந்தான். அவன் எதிர்பார்த்திருந்த அந்த சமயமும் வந்தது. ஒரு நாள் அவன் தன் குருவான சூரிய சர்மாவை நோக்கி, குருநாதரே, நம் கிராமத்திற்குள் புலியொன்று வந்திருக்கிறது. ஆகையால் நான் இன்றிரவு நம் வீட்டிற்கு வெளியிலேயே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறேன். தாங்களும் வீட்டிற்குள் தூங்காமல் கண் விழித்திருக்க வேண்டும் என்று கூறினான். அதன் பிறகு அவன் ஒரு பசுமாட்டை வீட்டிற்கு வெளியே கொண்டு வந்து நிறுத்தி அதன் உடம்பை புலித்தோலால் போர்த்தி மூடிவிட்டு வீட்டிற்குள் விரைந்து சென்றான். குருநாதரே, புலி நம் வீட்டு வாசலிலேயே வந்துவிட்டது என்று உரக்கக் கூவி அவன் அவருடைய கையில் கெட்டியான வில் ஒன்றையும் எடுத்து கொடுத்து அவரோடு வீட்டினுள்ளிருந்து வெளியே வந்து புலித்தோல் போர்த்திய பசுவை அவருக்குச் சுட்டி காட்டினான். அதை நிஜ புலி என்றே நம்பிய சூரிய சர்மா அதன் மீது ஒரு கூர்மையான பாணத்தை பிரயோகித்தார். அதனால் தாக்கப்பட்டு கீழே பொத்தென்று விழுந்த பசுமாடும் இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்தோட உயிர் துறந்தது. துர்க்குணமே உருவான மானதனோ அவரை அங்கேயே இருக்கும்படி கூறிவிட்டு தான் மட்டும் வீட்டிற்குள் திரும்பி வந்து குருநாதரின் மனைவி படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தான். மிகவும் வேண்டியவன் போன்ற பாவனையில் அவளிடம், குரு பத்தினியே, இப்போது திருடர் பயம் அதிகமாக இருப்பதினால் நீங்கள் இந்த அறையில் தங்கியிருப்பது சரியல்ல. நீங்கள் உங்கள் பிள்ளையின் அறைக்கு விரைந்து சென்று அங்கேயே தங்கியிருங்கள். உங்கள் பிள்ளையை அவன் மனைவியோடு உங்களுடைய இந்த அறைக்கு அனுப்பிவிடுங்கள் என்று கூறினான். அதன்படியே அவர்கள் தங்கள் அறைக்கு மாற்றிக் கொண்டானதும் மானதன் குருநாதரிடம் பிள்ளையை பார்த்து, யார் வந்து என்னதான் கூப்பிட்டாலும் நீ இந்த அறைக்குள்ளேயே உன்னுடைய மனைவியோடு பதிலொன்றும் பேசாமல் மௌனமாக தங்கியிருக்க வேண்டும் என்றான். இந்த மாதிரியான ஏற்பாடுகளை செய்துவிட்டு அவன் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டிருந்த சூரிய சர்மாவிடம் சென்று, சுவாமி, தங்களுடைய வீட்டிற்குள் அந்நிய ஆடவன் ஒருவன் நுழைந்திருக்கிறான். அவனோடு தங்கள் மனைவி இன்பமாக பேசி உறவாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறாள். அந்த காட்சியை நான் இப்போது என் கண்ணாலேயே பார்த்துவிட்டுத்தான் உங்களிடம் திரும்பி வந்திருக்கிறேன். ஆகையால் தங்கள் மனைவியின் தகாத நடத்தைக்கு தகுந்த தண்டனையை தாங்கள்தான் அவளுக்கு அளிக்க வேண்டும் என்று கூறி அவர் கையில் ஒரு வலுவான கத்தியையும் கொடுத்து அனுப்பினான். வீட்டினுள்ளே சென்ற சூரிய சர்மாவோ தன் அறை வாசலில் நின்று கொண்டு தன் மனைவியை உரத்த குரலில் கூப்பிட்டார். ஆனால் அறைக்குள்ளே இருந்த அவருடைய பிள்ளையும் மாட்டுப் பெண்ணும் மானதனின் அறிவுரைப்படி அவருக்கு பதிலொன்றும் கூறாமல் வாளாயிருந்து விட்டார்கள்.
அதனால் அளவு கடந்த ஆத்திரமும் சந்தேகமும் அடைந்த சூரிய சர்மா தம் வீட்டின் உச்சி மேட்டைப் பிளந்து கொண்டு அந்த அறையினுள் நுழைந்து அங்கிருந்த பிள்ளையையும் மருமகளையும் கத்தியால் குத்திக் கொன்று விட்டார். இவ்வாறாக அன்றிரவுப் பொழுது கழிந்தது. மறுநாள் காலையில் சூரிய சர்மா தம்முடைய அறையில் தம்மால் வெட்டுண்டு உயிர் துறந்தவர்கள் தம் பிள்ளையும் மருமகளும்தான் என்பதையும் தன் மனைவி தம் பிள்ளையின் அறையில் தங்கியிருந்ததையும் தெரிந்து கொண்டவுடன் துயரம் தாங்காமல் நிலத்தில் விழுந்து புரண்டு அழுதார். பிறகு அவர் சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ பஞ்சாக்ஷர மந்திரத்தை வாய்விட்டு உரக்கச் சொல்லிவிட்டு வீட்டிற்கு வெளியே வந்து பார்த்தார். அங்கே பசுமாடொன்று தம் அம்பிற்கு இரையாகி உயிர் துறந்திருப்பதைக் கண்டு ஓம் நமசிவாய என்று பஞ்சாக்ஷர மகா மந்திரத்தை ஜபித்தார். அதே நேரத்தில் கொடியவனான மானதனோ அந்த ஊரிலுள்ள மற்ற அந்தணர்களிடம் சென்று, நேற்றிரவில் என் குருநாதர் தம் மகனையும் மருமகளையும் ஒரு பசுவையும் கோபாவேசத்தில் கொலை செய்து விட்டார். ஆகையால் அந்தண குலத்திற்கே அவமான சின்னமாக முளைத்துவிட்ட அவரை இந்த ஜாதியிலிருந்தே தள்ளி வைத்து அவரை இந்த ஊரை விட்டே விரட்டியடிக்க வேண்டும் என்று கூறினான். அவனுடைய வார்த்தைகளை உண்மையென்றே நம்பிவிட்ட அந்தணர்களும் சூரிய சர்மாவிடம் விரைந்து சென்று அவரை அந்த ஊரை விட்டே ஓடிச் சென்று விடும்படியாக கூறி வற்புறுத்தினார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.